ඉරානයේ අපේ තානාපති කාර්යාලය අද මීට සුළු මොහොතකට පෙර අපේ ස්ථානයෙන් ඉවත් කරගත්තා.
ஈரானில் உள்ள எமது தூதரகம் இன்று அந்த இடத்திலிருந்து வேறு இடத்துக்கு மாற்றப்பட்டுள்ளது.
මොකද තේරාණයට දිගින් දිගටම එල්ල වෙන ප්‍රහාරත් එක්ක තවදුරටත් තානාපති කාර්යාලය කටයුතු කරගෙන යන්න බැහැ.
டெஹ்ரானுக்கு தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்படும் தாக்குதல்களினால் தொடர்ந்தும் குறித்த இடத்தில் தூதரக செயற்பாடுகளை முன்னெடுக்க முடியாது.
8 දෙනෙක් ඉන්නවා එතන.
அங்குள்ள 8 பேரும் தூதரக வாகனத்தினூடாக வடபகுதிக்கு பயணிக்கின்றனர்.
ඒ 8 දෙනා තානාපති කාර්යාලයේ වාහනේ උතුරු ප්‍රදේශයට යනවා.
தற்காலிக இடமொன்றில் இருந்து தூதரக சேவையை முன்னெடுக்க நடவடிக்கைகளை எடுப்பார்கள்.
ගිහිල්ලා එතන තාවකාලික යම් ස්ථානයක රැඳිලා ඒ තානාපති සේවාව ඉදිරියට ලබා දෙන්න මැදිහත් වෙනවා.
இஸ்ரேலில் 4 பேர் பாதிக்கப்பட்டனர். வேறு இடங்களில் வாழ்பவர்களுக்கு பாதிப்புகள் ஏற்படுவதற்கான அச்சுறுத்தல்கள் உள்ளன.
ඊශ්‍රායල් තුල අර සිද්ධියට මුහුණ දුන්නේ 4 දෙනෙක්.
அதனால் தூதரகத்தின் ஊடாக பொது அறிவித்தல் வழங்கப்பட்டுள்ளது.
නමුත් තවත් ප්‍රදේශවල ජීවත් වෙන අයට යම් යම් තත්ත්වයන් ඇතිවීමේ අවදානමක් තියෙනවා.
பிரச்சினைகள் ஏற்பட்டால் உடனடியாக அறிவிக்குமாறு தூதரகத்தின் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றன.
ඒ නිසාම තානාපති කාර්යාලය හරහා පොදු දැනුම් දීලක් අපි දැනුම් දීමක් කරලා තියෙනවා.
இஸ்ரேலுக்கு தொழில் வாய்ப்புகளுக்காக செல்பவர்களை இந்நாட்களில் அனுப்புவதில்லை. தற்காலிகமாக நிறுத்தியுள்ளோம்.
යම්කිසි කරදරයක් ඇති වෙනවා නම්, ප්‍රශ්නකාරී තත්ත්වයක් ඇති වෙනවා නම් වහාම දැනුම් දෙන්න කියලා තානාපති කාර්යාලයේ වැඩ කටයුතු කෙරීගෙන යනවා.
விடுமுறையில் வந்து 350 பேர் வரை நாட்டில் இருக்கின்றனர். மீண்டும் செல்வதற்கு நாம் வசதிகளை இப்போது வழங்கப் போவதில்லை. தொழில் பாதுகாப்பை உறுதிப்படுத்த இஸ்ரேல் அதிகாரிகளிடம் ஏற்கனவே நாம் கதைத்துள்ளோம்.
ඊශ්‍රායලයට රැකියාවලට යාමට නියමිත අයව අපි මේ දවස්වල යවන්නේ නැහැ.
விசா காலத்தை நீடிப்பதற்கு விசேட நிலைமைகள் ஏற்பட்டால் அங்குள்ளவர்களை அழைத்து வர வேறு நாடுகளின் அரசாங்கங்களுடன் கதைத்துள்ளோம்.
තාවකාලිකව අපි ඒක නතර කරලා තියෙනවා. නිවාඩු ඇවිල්ලා ලංකාවේ ඉන්නවා 300ක් 350ක් විතර.
அந்நாடுகளின் உதவிகளுடன் மத்திய கிழக்கின் ஏனைய நாடுகளின் ஒத்துழைப்புடன் வேறு நாடுகளில் உள்ள இலங்கை தூதரகத்தின் ஊடாக அவர்களை இலங்கைக்கு அழைத்து வர எதிர்காலத்தில் நடவடிக்கை எடுப்போம்.
ඒ අයටත් මේ අවස්ථාවේ අපි විකල්ප ක්‍රියාමාර්ග වලට යන්න සිද්ධ වෙනවා. තෙල් සම්බන්ධයෙන් ඇති වෙන තත්ත්වය අනුව විකල්ප ක්‍රියාමාර්ග ගන්න රජයක් විදියට අපි සූදානම් කියන එකත් කියන්න කැමතියි.